ஒப்பந்தத்தில் இருக்கிற பிரகாரம் ஸ்டேஜில் ஒன்பது பேர் தான் இருக்கணும். இது நேத்தே நான் அறிவிப்பு செஞ்சிருக்கிறேன். ஆனால் திரைக்கு பின்னாடி ரெண்டு பேர் இருந்து கலீல் ரசூல்கிட்ட பேசுறத நான் பார்த்துருக்கேன். திரைக்கு பின்னாடி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, உடனடியாக அவங்க வெளியேற்றப்படணும். எட்டு அஞ்சு மூணு எட்டு நடுவர் ஒன்று ஒன்பது தான் ஒப்பந்தத்தில் இருக்கப்படுறது. திரைக்கு பின்னாடி நான் ஒப்பந்தத்தை வாசிக்கிறேன். திரைக்கு பின்னாடி இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க. அது கித்தாப்பை பாதுகாக்கிறதுக்கு இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, ஒன்பது பேர் தான் இருக்கணும். நீங்க கித்தாப்பை கொண்டு முன்னாடி வச்சுக்கலாம், இல்லை கித்தாப்பை நீங்க ரூம்ல போட்டு பூட்டி வச்சுக்கலாம். ஒன்பது பேத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு ஒப்பந்தத்தில் இருக்கிற ஷர்த்து. அதை மீறி பின்னாடி இருக்கிறீங்க. அதையும் மீறி கலீல் ரசூல் பேசிட்டு இருக்காரு, நான் பார்த்துருக்கேன். உடனடியாக அவங்களை வெளியேற்றணும்.
அதுக்காக நேரத்தை வேஸ்ட் பண்றாங்க, வேணாம்.
சரி சரி, இல்லை இல்லை, அதை அதை காரணத்தை உங்களுக்கு சொன்னோம். புக்கை பாதுகாப்பதற்காக ரெண்டு வாரம் அப்ஜெக்ஷன் இருந்தால் அவங்க வெளியில் போய் சொல்லிடுவோம். இருந்தால் வெளில சொல், இது பெரிய விஷயம் கிடையாது. இருக்க சொல்லியிருக்கு, காரணத்தை சொல்லியிருக்கு.
நான் முதல்ல மைக்ல அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட சொல்லிட்டு தான் மைக்ல அனௌன்ஸ் பண்ணேன். நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. முதல்ல அவர்கிட்ட சொன்னேன், அவர் முடியாதுங்கிறனால மைக்ல சொன்னேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒத்துக்கிட்டாச்சு, ஒத்துக்கிட்டா ஒத்துக்கிட்டாச்சு, மறையும் பேசுறீங்க. ம், நான் போக சொல்லிடுமா, பூட்டிட்டு போக சொல்லுங்க, சாவி வச்சுக்கிறேன். ம்,
பூட்டி பூட்டிருங்க, அதுக்கு ரூமில் பூட்டிருங்க.
டயத்தை பார்த்துக்கிறேன். ம், ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புள்ள சகோதரர்களே, ஒன்பது கேள்விக்கு அஞ்சு கேள்வி கேட்டோம், பதில் சொல்கிறேன்னாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அவங்க வெளியே போனதுக்கப்புறம் பேச ஆரம்பிங்க. அவங்க வெளியே போனதுக்கப்புறம் பேச ஆரம்பிங்க.
சரி பாய், இங்க வாங்க. அவர் அவர் கூப்பிடுங்க. சியாத் பாய்,
அதுதான் வர
இரு.
ஹலோ,
என்ன நினைச்சிட்டு இருக்க?
இங்க இருங்க. முன்னாடி இருக்கிறவங்க முன்னாடி இருக்க
உனக்கு மேல நான் கத்துவேன்.
ஹலோ, TNTJ உட்காருங்க, TNTJ உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க.
அமைதி அமைதியை தப்பா நினைச்சீங்கன்னா வேற மாதிரி போயிடும்,
ஒப்பந்தம் ஒப்பந்தம் வெளியேற்றியா ராஸ்கல்ங்கிற யாரையா பேசுறீங்க?
தொலைச்சு விடுவோமா?
ஏங்க சும்மா இருங்க, சும்மா இருங்க.
மேடையில மேடையில இருக்கிறவங்க பேசக்கூடாது. மேடையில பயானுக்கு இருக்கிறவங்க பேசக்கூடாது. அது முடியவே முடியாது. மேல இருக்கிறவங்க பேசக்கூடாது.
ஃபிர்தோஸே, ஃபிர்தோஸே,
ஒப்பந்தத்தை மீறினது நீங்க. ஒப்பந்தத்தை மீறின அதை சுட்டி காட்ட வேண்டிய தவறு இருந்து நான் சுட்டி காட்டினேன். அது முடியவே முடியாது. ஒப்பந்தத்தை மீறினது நீங்க. நான் முதல்ல சுட்டி காட்டிட்டு தான் சொல்லியிருக்கிறேன்.
ஹலோ, தயவு செய்து உட்காருங்க. பார்வையாளர்கள் உட்காருங்க. ஏ ஹலோ, பார்வையாளர்கள் TNTJ உட்காருங்க. கண்ட்ரோல் பண்ண, கண்ட்ரோல் பண்ண. உட்காருங்க. முதல்ல உங்களை உட்கார வைங்க.
ஹலோ சியால் பாய், உட்காருங்க. தயவு செஞ்சு sunnath jamathகாரங்களா உட்காருங்க. அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்டு உட்காருங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்காதீங்க. இந்த விவாதம் நல்லபடியா நடக்கும்னு நினைச்சிருந்தா உட்கார்ந்துருங்க.
கண்ட்ரோல் பண்ண.
யாரும் எந்திரிக்க, நம்ம தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு சலசலப்பு வரக்கூடாது. நம்ம தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு சலசலப்பு வரக்கூடாது. அதுக்கு உத்தரவாதம் நான் கொடுக்கப்பட்டிருக்கு.